அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு என்று நெய்வேத்தியமும் வழிபாடு முறையை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். நவராத்திரியின் 9 நாளும் ஒவ்வொரு நாளும் அம்பிகையை ஒவ்வொரு வடிவம், நிறம் ஆகியவற்றால் அலங்கரித்து அதற்கேற்ற கோலம் நைவேத்தியம் படைத்து அந்தந்த நாளுக்குரிய ராகத்தில் பாடல்கள் பாடி வழிபட வேண்டும். ஒவ்வொரு அம்பிகையையும் ஒவ்வொரு மலர்களால் அர்ச்சித்து வழிபடுவதும் சிறப்பானது. நவராத்திரி என்பது அம்பிகையை பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களாக வழிபடும் பண்டிகை. இந்த வருடம் நவராத்திரி பண்டிகை இன்றைய செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமியும் நிறைவடைகிறது. வழக்கமாக நவராத்திரி என்பது சரஸ்வதி பூஜை வரையிலான 9 நாட்களும் விஜயதசமி 10வது நாளிலும் கொண்டாடப்படும். ஆனால் சில ஆண்டுகளில் மிக அபூர்வமாக நவராத்திரி விழா 11 நாட்கள் கொண்டாடப்படும். அப்படி இந்த ஆண்டும் அபூர்வமாக நவராத்திரி விழா மொத்தம் 11 நாட்கள் கொண்டாடப்பட இருக்கிறது. நவராத்திரி காலத்தில் கொழு வைத்து, கலசம் வைத்து, படம் வைத்து, அகண்ட தீபம் வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்தாலும் காலை மாலை 2 வேளைகளும் அம்பிகைக்கு பூச்சூட்டி வீட்டில் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் வழிபட முடியவில்லை என்றால் காலையில் எளிமையாக பூ போட்டு தீபமேற்றி வைத்து வழிபட்டு விட்டு செல்லலாம். மாலையில் நெய்வேத்தியம் படைத்து மந்திரங்கள் பாடல்கள் பாடி வீட்டிற்கு வருபவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முடிந்தவர்கள் காலையிலேயே நெய்வேத்தியம் படைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடலாம். ஆனால் நவராத்திரி வழிபாட்டினை மாலையில் செய்வதே சிறப்பானதாகும். நவராத்திரி வழிபாட்டிற்கான ஏற்பாடுகளை செப்டம்பர் 21ஆம் தேதியே சிலர் துவங்கி இருப்பீங்க. அப்படி துவங்காதவர்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று இன்று காலையில் துவங்கி இருப்பீங்க. வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வச்சு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் படைத்து நவராத்திரி வழிபாட்டை துவங்கி இருப்பீங்க இல்லையா? நவராத்திரி வழிபாட்டை காலை 6 மணி முதல் 7:20 மணி வரையிலான நேரத்திலோ அல்லது காலை 9 மணி முதல் 10:20, அந்த 10 மணி 20 நிமிடம் அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த மணி வரையிலான நேரத்திலோ துவக்கலாம். அப்படி இல்லை என்றால் மாலை 6 மணிக்கு பிறகு நீங்கள் வழிபடலாம். நவராத்திரியின் முதல் நாளான செப்டம்பர் 22ஆம் தேதியான இன்றைய தினம் அம்பிகை எந்த வடிவத்தை வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், என்ன நிறத்தில் உடை உடுத்த வேண்டும், எந்த வகையான கோலம் போட வேண்டும் என்ற விவரத்தை நாம் இப்போது தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஏற்கனவே நீங்கள் இதெல்லாம் செய்திருந்தீர்கள் என்றால் இதெல்லாம் சரியாக இருந்ததா என்று நீங்கள் சொல்லுங்க. நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டு முறை. அம்பிகையுடைய வடிவம் உமா மகேஸ்வரி. கோலம் அரிசி மாவால் பொட்டு வகை கோலம் போட்டிருப்பீங்க. மலர் மல்லிகை, இலை வில்வம்.
நைவேத்தியம் வெண்பொங்கல், தானியம் சுண்டல், நிறம் பச்சை, ராகம் தோடி ராகம். நவராத்திரி வழிபாட்டின் போது அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அஷ்டகம், துர்காஷ்டகம், அம்பிகைக்குரிய மந்திரங்கள் ஆகியவற்றை சொல்லி வழிபடுங்கள். தினமும் அம்பிகைக்குரிய 108 போற்றி துதிகளை சொல்லி அர்ச்சனை செய்வதும் இன்னும் சிறப்பானது. முடியாதவர்கள் எளிமையாக அபிராமி அந்தாதி பாடல் மட்டும் பாடியும் வழிபடலாம். என்ன சொந்தங்களே, இன்றைய நவராத்திரி முதல் நாள் வழிபாடை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, முதல் நாள் வழிபாட்டை நீங்க எந்த அளவுக்கு சிறப்பாக மேற்கொண்டீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இப்போது நாம நவராத்திரியோட இரண்டாவது நாள் வழிபாட்டையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நவராத்திரியோட இரண்டாவது நாள் எப்படி வழிபடணும், நிறம், நைவேத்தியம், மலர் பற்றிய முழு விவரம் இதோ உங்களுக்காக. நவராத்திரியோட முதல் 3 நாட்களும் பார்வதியின் வடிவங்களில் ஒன்றான துர்கா தேவியை வழிபடணும். அன்னை பராசக்தியை வழிபட்டு அவளது அருளை பெறுவதற்குரிய காலமாக நவராத்திரி கருதப்படுகிறது. நவராத்திரியோட இரண்டாம் நாளில் அம்பிகையின் எந்த வடிவத்தை என்ன நெய்வேத்தியம் படைத்து எந்த நிற ஆடை உடுத்தி வழிபட வேண்டும் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நவராத்திரியின் முதல் 3 நாட்களும் அம்பிகையை துர்க்கையின் வடிவமாக கருதி நாம் வழிபடுகிறோம் இல்லையா? அம்பிகையின் வடிவங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவமாக கருதப்படுபவள் யார் தெரியுமா? துர்க்கை அம்மன். மனதிற்கு தைரியத்தையும் வாழ்க்கையில் வெற்றியையும் தடைகளை விலக்கி மங்களங்களையும் தரக்கூடியவள் யார்? துர்கா தேவிதான். பக்தர்கள் வேண்டும் வரங்களை அளித்து அவர்களின் துன்பங்களை விரைவில் போக்கக்கூடிய தெய்வமும் துர்க்கைதான். கிரகதோஷங்கள், திருமணம், குழந்தை, குடும்ப ஒற்றுமை, வருமானம், பிரச்சனை என என்ன கஷ்டமாக இருந்தாலும் துர்க்கையிடம் சென்று முறையிட்டால் அதற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். மனதில் பயம், தடுமாற்றம், குழப்பம் உள்ளவர்கள் துர்க்கையம்மன் சன்னதிக்கு சென்று அமைதியாக அமர்ந்து அவளுடைய திருமுகத்தை பார்த்து கொண்டே இருந்தாலே மனம் தெளிவடையும், தைரியம் பிறக்கும். மந்திரம் சொல்வது, விளக்கேற்றுவது என எந்த வழிபாடும் செய்யாமல் துர்க்கையை தரிசனம் செய்தாலே நமக்குள் மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முருகனின் மந்திரங்களை பற்றி தான் பார்க்க போறோம்.
இத்தகைய ஆற்றலை துர்க்கையின் சன்னதியில் மட்டுமே நாம் பெற முடியும். இப்படிப்பட்ட துர்க்கையின் அருளை பெறுவதற்கு நவராத்திரியின் இரண்டாவது நாளில், அதாவது நாளைய தினம் நீங்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பு.
தீரவே தீராத பிரச்சனையை கூட தீர்த்து வைக்கக்கூடிய இந்த முருகனின் பார்க்கலாம்.
துர்க்கையை வழிபடுவதற்கு ஏற்ற கிழமையாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரிதான் செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா? இந்த வருடம் துர்க்கை வழிபாட்டிற்குரிய நவராத்திரியோட இரண்டாம் நாள் நாளைய துர்க்கைக்கு மிகவும் உகந்த செவ்வாய்க்கிழமையில் வருவது மேலும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்.
முதலில் மகாமந்திரம் ஓம் ஸ்கந்தாய நமக. வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, நவராத்திரியின் இரண்டாம் நாளான செப்டம்பர் 23ஆம் தேதி பகல் 2:40 பிறகு சித்திரை நட்சத்திரம் துவங்கிவிடுது.
ஓம் சுப்பிரமணியாய நமக. தடைகள் விலகும்.
சித்திரை நட்சத்திரக்குரிய தெய்வம் செவ்வாய் பகவான்.
ஓம் வேலாயுதாய நமக.
அவருக்குரிய கிழமை மற்றும் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் நவகிரகங்களையும் தனக்குள் அடக்கியவளாக காட்சி தரக்கூடிய துர்க்கையை வழிபடுவது மிக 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 அற்புதமான பலன்களை தரக்கூடியது.
மேலும் வளர்ச்சியான வாழ்க்கை ஏற்படும்.
நவராத்திரியின் இரண்டாவது நாளில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். சக்தி வழிபாட்டில் மிகவும் முக்கியமான தெய்வமாக கருதப்படுபவள் ராஜராஜேஸ்வரி. அரசர்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவள் என்பது இந்த திருநாமத்தின் பொருள்.
ஓம் சரவண பவ மந்திரத்தின் பலன்களை பற்றி பார்க்கலாம்.
தலையில் பிறை நிலைவையும் கையில் கரும்பினையும் ஏந்தி ஸ்ரீ சக்கரபீடத்தின் மீது அமர்ந்து அருளக்கூடியவள் தான் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன்.
இது முருகன் சரவண பொய்கையில் தோன்றியதை குறிக்கிறது.
செல்வங்களையும் கேட்கும் வரங்கள் ஆசிகளை அருளக்கூடிய தெய்வமாக ராஜராஜேஸ்வரி வழிபடப்படுகிறார்.
என்ற மந்திரம் மன அமைதியை தரும், தீமைகளை நீக்கும், ஞானம், புத்திசாலித்தனம், வீரம், ஆரோக்கியம், ஆற்றல் போன்ற பல நன்மைகளை கொடுக்கும்.
பார்வதி தேவியின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றான ராஜராஜேஸ்வரியை வழிபட்டால் கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
மேலும் 108 முறை ஜெபிப்பது வாழ்க்கையில் சுகம், வெற்றி மற்றும் கிடைக்கும்.
நவராத்திரியின் இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாமா? நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு. அம்பாளுடைய பெயர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி.
அம்பிகையின் ஒரு வழியாகும்.
கோலம் கட்டம் வகை கோலம், மலர் முல்லை, இலை மருவு, நெய்வேத்தியம் புளியோதரை படைக்கலாம். தானியம் வேர்க்கடலை சுண்டல், பழம் மாம்பழம், ராகம் கல்யாணி ராகம், நிறம் மஞ்சள். என்ன சொந்தங்களே, நவராத்திரியின் இரண்டாவது நாளை அந்த வழிபாட்டை என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணணும், வழிபாடு முறை பற்றி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன்.
எல்லோருக்குமே அருள்பாலிக்கும் தமிழ் கடவுள். தமிழ் இலக்கியம், சங்ககால கவிதைகள், புலவர்களின் பாடல்கள் அனைத்திலுமே மிக்க அன்போடு போற்றப்படும் முருகன்.
மேலும் நவராத்திரியின் இந்த 11 நாட்களும் உங்களுக்கு இந்த ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போது அதற்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
தமிழர்களின் மனதில் இடம் பிடித்த கடவுள் மட்டுமல்ல, பக்தர்களின் பெருமை உணர்வுகளையும் ஒருவர்.
மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே.
முருகப்பெருமான் கொண்ட பக்தியின் பெருமையை நம்மை சுற்றி மாதம்.
நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.